Hello guys, welcome to Tricky Wazir. இந்த வீடியோவில் sixth standard social science term ஒன்ல இருக்கிற தேர்ட் லெசன் சிந்துவெளி நாகரிகம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி lesson one lesson two video போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தொடக்கத்தில் மனிதர்கள் குழுக்களாக வாழ்ந்ததன் மூலம் எது உருவாகியது? சமுதாயம். மெசபடோமியா, சிந்துவெளி, எகிப்து, சீன நாகரிகங்கள் எத்தகைய நாகரிகங்கள்? நதிக்கரை நாகரிகம். மனிதர்கள் தங்கள் குடியேற்றங்களாக தேர்ந்தெடுத்த பகுதி எது? நதிக்கரை. மனிதர்கள் நதிக்கரையில் குடியேறியதன் காரணம் என்ன? வளமான மண், ஆற்று நீர், நீர் போக்குவரத்து. ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை தமது நூலில் முதல் முதலில் விவரித்தவர் யார்? Charles Mason. கிழக்கிந்திய கம்பெனியில் படை வீரராகவும் ஆராய்ச்சியாளராகவும் பணிபுரிந்தவர் யார்? Charles Mason. Charles Mason தமது நூலில் குறிப்பிட்ட பகுதி எது? தற்போதைய பாகிஸ்தான், இந்தியாவின் வடமேற்கு பகுதி. சார்லஸ் மேசன் தற்போது பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் பார்வையிட்ட போது எதை கண்டார்? செங்கல் திட்டுக்கள். செங்கற்கோட்டை எதன் மீது கட்டப்பட்டுள்ளதாக சார்லஸ் மேசன் கூறினார்? மழையின் மீது. ஹரப்பா நாகரிகத்தின் முதல் வரலாற்று ஆதாரம் எது? செங்கற்கோட்டை. ஹரப்பா இருப்பதற்கான முதல் வரலாற்று ஆதாரம் யாருடைய குறிப்புகள்? Charles Mason. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் லாகூரில் இருந்து எந்த பகுதிக்கு ரயில் பாதை அமைக்கப்பட்டது? கராச்சி. லாகூரில் இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டிய போது கிடைத்தவை எவை? சுட்ட செங்கற்கள். ரயில் பாதைக்கு இடையில் போடப்படும் கற்களுக்கு பதிலாக வேறு எந்த பொருள் பயன்படுத்தப்பட்டது? சுட்ட செங்கற்கள். ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்தவர்கள் யார்? தொல்பொருள் ஆய்வாளர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் யார்? John Marshall. ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை அறிந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? John Marshall. ஹரப்பாவிலும் மொஹஞ்சதாரோவிலும் கண்டுபிடிக்கப்பட்ட மட்பாண்டங்களுக்கிடையே சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை கண்டறிந்தவர் யார்? ஆராய்ச்சியாளர்கள். ஹரப்பா நாகரிகம் மொஹஞ்சதாரோவை விட எப்படிப்பட்ட நாகரிகம்? பழமையானது. நாகரிகம் என்பது எந்த மொழியிலிருந்து பெறப்பட்ட சொல்? லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. சிவிஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லின் பொருள் என்ன? நகரம். இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்று. ஏஎஸ்ஐ என்பதன் என்ன? Archaeological Survey of India.
இந்திய தொல்லியல் துறை யாருடைய உதவியுடன் நிறுவப்பட்டது? அலெக்சாண்டர் கன்னிங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னில். அலெக்சாண்டர் கன்னிங்கம் என்பவர் யார்? நில அளவையலாளர். A S I archaeological survey of India என்பது எத்துறையின் ஆங்கில விரிவாக்கம்? இந்திய தொல்லியல் துறை. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு உள்ளது? டெல்லி. சிந்துவெளி நாகரிகத்தில் பழமையான நாகரிகம் எது? ஹரப்பா நாகரிகம். ஹரப்பா நாகரிகத்தின் காலப்பகுதி என்ன? வெண்கல காலம். ஹரப்பா நாகரிகத்தின் பரப்பு என்ன? பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். ஹர ஹரப்பா நாகரிகத்தில் இருந்த ஊர்கள் எத்தனை? ஆறு பெரிய நகரங்கள், இருநூறுக்கு மேற்பட்ட கிராமங்கள். அகழ்வாராய்ச்சியாளர்கள் செங்கற்கள், உடைந்த பானை ஓடுகள் போன்றவற்றால் எதை அறிந்து கொள்கிறார்கள்? பயன்படுத்தப்பட்ட காலம். புதையுண்ட நகரம் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை எப்படி கண்டறிகிறார்கள்? வான்வழி புகைப்படங்கள். தொல்லியலாளர்கள் நிலத்தடியை ஆராய்ச்சி செய்ய எதனை பயன்படுத்துகின்றனர்? காந்தப்புல வருடி, மேக்னெட்டிக் ஸ்கேனர். எஞ்சிய தொல் பொருட்கள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்று அறிய பயன்படும் கருவியின் பெயர் என்ன? ரேடார் கருவி. மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலத்தின் பெயர் என்ன? வெண்கல காலம். இந்திய எல்லைக்குள் ஹரப்பா நாகரிகம் இருந்த இடங்களை கண்டுபிடித்தவர் யார்? தொல்பொருள் ஆய்வாளர்கள். ஹரப்பா நாகரிகம் எத்தகைய நாகரிகம்? நகர நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சம் எது? திட்டமிட்ட நகரமைப்பு. தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள் எந்த நாகரிகத்தில் காணப்பட்டது? ஹரப்பா நாகரிகம். ஹரப்பா நாகரிகத்தின் நகரங்கள் எத்தனை திட்டமிடப்பட்ட பகுதிகளாக இருந்தது? இரண்டு. மேல்நகர அமைப்பு, கீழ்நகர அமைப்பு என்ற இரண்டு பகுதிகள் எந்நகரத்தின் பகுதிகளாகும்? ஹரப்பா. நகரத்தின் மேற்கு பகுதி சற்று உயரமாக இருப்பதற்கு பெயர் என்ன? கோட்டை. நகரத்தின் சற்று உயரமான பகுதி எது? மேற்கு பகுதி. நகர நிர்வாகிகள் எங்கு தங்கியிருந்தனர்? மேல் நகர அமைப்பு. பொதுமக்கள் எங்கு தங்கியிருந்தனர்? கீழ்நகர அமைப்பு. பெருங்குளம் தானிய களஞ்சியம் அமைப்புகள் எப்பகுதியில் இருந்தன? மேல் நகர அமைப்பில். கீழ்நகர அமைப்பு எவ்வாறு இருந்தது? நகரின் கிழக்கு பகுதி தாழ்வாக அதிக பரப்புடன் இருந்தது. சிந்துவெளி நாகரிகத்திற்கு முன்னோடியாக இருந்த இடம் எது? மெஹர்கர். மெஹர்கர் எக்கால மக்கள் வாழ்ந்த இடம்? புதிய கற்கால மக்கள். மெஹர்கர் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? பாகிஸ்தான். பாகிஸ்தான் நாட்டில் பாலுஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் உள்ள இடம் எது? மெஹர்கர். மெஹர்கரில் தொடக்க கால மக்கள் எத்தொழிலில் ஈடுபட்டிருந்தனர்? வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு. ஹரப்பாவில் தெருக்களில் எந்த வடிவமைப்பை கொண்டிருந்தன? சட்டகம். தெருக்கள் எந்த கோணத்தின் அடிப்படையில் வெட்டி கொள்ளும்படி இருந்தன? செங்கோணம். ஹரப்பாவில் வீடுகள் எந்த வகையில் இருந்தன? ஒன்று அல்லது இரண்டு அடுக்குமாடி வீடு. ஹரப்பா நாகரிகத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் இடம்பெற்றிருந்த முக்கிய அமைப்புகள் எவை? கிணறு, முற்றம், குளியலறை, கழிப்பறை. ஹரப்பா நாகரிகத்தில் எவை இருந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை? அரண்மனை, வழிபாட்டு தலங்கள். வீடுகள் எதனால் கட்டப்பட்டிருந்தன? சுட்ட செங்கற்கள், சுண்ணாம்பு கலவை.
வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்பவை, நீரில் கூட கரையாத கற்கள் என்பவை எவை? சுட்ட செங்கற்கள். ஹரப்பாவில் செங்கற்களை கொண்டும் கல் தட்டைகளை கொண்டும் மூடப்பட்டிருந்தது எது? வடிகால். ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை எதில் தேக்கி வைத்தனர்? குழிகள். பெருங்குளம் எந்த வடிவத்தில் இருந்தது? செவ்வகம். பெருங்குளமானது நகரத்தின் எப்பகுதியில் அமைந்திருந்தது? நகரின் நடுவில். நீர் கசியாத பழமையான கட்டுமான அமைப்புக்கு சான்றாக இருந்தது எது? பெருங்குளம். பெருங்குளத்தில் நீர் கசியாமல் இருக்க சுவரிலும் குளத்திலும் என்ன பொருள் பூசப்பட்டது? இயற்கை தார்கள். பெருங்குளத்தின் அமைப்பு எவ்வாறு இருந்தது? வட தென்புறம் படிக்கட்டுகள் இருந்தன. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் அறைகள் இருந்தன. செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பின் பெயர் என்ன? தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியத்தில் எந்தெந்த தானியங்களின் மிச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன? கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகள். ஹரியானா மாநிலத்தில் ராகிகர்கியில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியம் எக்காலத்தை சார்ந்தது? முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலம். மொஹஞ்சதாரோவில் உள்ள மிகப்பெரிய பொது கட்டடம் எது? கூட்ட அரங்கு. பரந்து விரிந்த கூடமான கூட்ட அரங்கு எத்தனை தூண்கள் மற்றும் வரிசைகளை கொண்டது? இருபது தூண்கள், நான்கு வரிசைகள். ஹரப்பா மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தனர்? பெரும் வணிகர்களாக. தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகள் யாரால் பயன்படுத்தப்பட்டன? ஹரப்பா மக்களால். பொருட்களின் நீளத்தை அளவிட பயன்படுத்திய பொருள் எது? அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சி. ஹரப்பா மக்கள் பயன்படுத்திய ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை கொண்ட வண்டியின் பெயர் என்ன? சக்கர வண்டி. ஹரப்பா மக்கள் எந்த நாட்டுடன் விரிவான கடல் வாணிகம் செய்தனர்? மெசபடோமியா. தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியாவை குறிக்கும் இடத்தின் பெயர் என்ன? பண்டைய கால மெசபடோமியா. நாரம்சின் என்ற அரசர் மெழுக்கா என்ற இடத்தில் வாங்கிய பொருள் எது? அணிகலன். சிந்துவெளி பகுதியில் காணப்பட்ட முத்திரைகள் எந்த வடிவில் இருந்தன? உருளை வடிவில். சிந்துவெளி நாகரிக கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? குஜராத்தில் உள்ள லோத்தல். லோத்தல் எங்கு அமைந்துள்ளது? குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைந்திருக்கு. அமர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? மொஹஞ்சதாரோவில். சிந்துவெளி நாகரிகத்தின் அளவுகோல் எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது? குஜராத். தந்தத்திலான அளவுகோல் அது. அது வந்து ஆயிரத்தி எழுபத்தி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடு கொண்டிருக்கும். மனிதர்களால் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் எது? செம்பு. வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை நடனமாது எங்கு கண்டெடுக்கப்பட்டது? மொஹஞ்சதாரோவில். பெண் சிலை தான் பெண் சிலை தான் பார்த்தபொழுது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என நம்புவதற்கு கடினமாக இருந்தது என கூறியவர் யார்? Sir John Marshall. பெண் சிலை போன்ற சிலை எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம்? மூவாயிரம் ஆண்டுகளுக்கு.
கேவிடி என்பது என்ன? கொற்கை, வஞ்சி, தொண்டி. கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, குடல்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் எந்த நாட்டில் தற்போதும் உள்ளன? பாகிஸ்தானில். கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்கள் கொண்ட இடங்கள் எந்த நாட்டில் தற்போதும் உள்ளன? ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானில் உள்ள தமிழ் பெயர் உடைய ஆறுகள் எவை? கவ்ரி, பொர்னஸ். பாகிஸ்தானில் உள்ள தமிழ் பெயர் உடைய ஆறுகள் எவை? காவிரி, வாலா, பொருணை. பழங்கால எழுத்துக்களை படிப்பதன் மூலம் நாம் எவற்றை அறிந்து கொள்ளலாம்? அக்கால நாகரிகம். இன்று வரை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத எழுத்து எது? சிந்துவெளி எழுத்து. சிந்துவெளியில் பொதுவாக பயன்பாட்டில் இருந்த ஆடை எது? பருத்தி. சிந்துவெளி மக்களிடம் இது எது இருந்ததற்கான ஆதாரம் இல்லை? படை. ஆண் பெண் இருவரும் சிந்துவெளியில் விரும்பி அணிந்த பொருள் எது? அணிகலன்கள். சிந்துவெளி மக்கள் நூலை சுற்றி வைக்க பயன்படுத்திய பொருள் எது? சுழல் அச்சுக்கள். சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தின் பயனை அறிந்திருக்கவில்லை? இரும்பு. சிந்துவெளி மக்கள் எந்த வண்ணத்தில் மணிக்கற்களை பயன்படுத்தினார்கள்? சிவப்பு. சிந்துவெளி மக்களின் தொழில்கள் என்னென்ன? வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வனைதல், அணிகலன் செய்தல், கால்நடை வளர்ப்பு. மட்பாண்டங்களை எவற்றின் உதவியால் உருவாக்கினார்கள்? சக்கரங்கள். சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய மட்பாண்டங்கள் எந்த வண்ணத்தில் இருந்தன? சிவப்பு வண்ண மட்பாண்டத்தில் கருப்பு வண்ண அழகிய வேலைப்பாடுகள் இருந்தது. பெண் சிலைகள் மூலம் சிந்துவெளி மக்களிடையே எம்மாதிரியான வழிபாடு இருந்திருக்கலாம்? தாய் தெய்வ வழிபாடு. சிந்துவெளி நாகரிக கால பொம்மைகள் எதனால் செய்யப்பட்டிருந்தன? சுடுமண்ணால் செய்யப்பட்டிருந்தது. ஹரப்பா நாகரிகம் தொடங்கிய ஆண்டு எது? பொது ஆண்டிற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம். முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்களால். பழமையான நான்கு நாகரிகங்களில் அதிக பரப்பை கொண்டிருந்த நாகரிகம் எது? சிந்துவெளி நாகரிகம். மொஹஞ்சதாரோ எந்த அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? யுனெஸ்கோவால். சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு மேலோங்கி இருந்தவர்கள் யார்? சிந்துவெளி மக்கள். கார்பன் வயது கணிப்பில் பயன்படும் ஐசோடோப்பு எது? சி ஃபோர்டீன், கார்பன் பதினாலு. உலகில் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் எங்கு உள்ளது? மொஹஞ்சதாரோவில். நாகரிகம் வளர முக்கிய பங்கு வகித்தது எது? ஆற்றங்கரை. சிந்துவெளி மக்களின் வியக்கத்தக்க மற்றொரு திறன் என்ன? பொறியியல் திறன். சிந்துவெளி நாகரிகம் பரவியிருந்த எல்லை என்ன? கிழக்கு காகர் ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை, மேற்கில் வந்து பாலுஸ்தானின் மக்ரான் கடற்கரை வரை, வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான், தெற்கில் மகாராஷ்டிரா வரை. கீசே பிரமிடு யாரால் கட்டப்பட்டது? குஃபு மன்னர், பொது ஆண்டிற்கு முன் ரெண்டாயிரத்தி ஐநூறுல. அந்த கீசே பிரமிடு ஒவ்வொன்றும் எத்தனை டன் எடை கொண்டது? பதினஞ்சு டன். ஜிகரட் என்ற ஊர் எந்த அரசனால் கட்டப்பட்டது? நமு. ஜிகரட் என்ற ஊர் எந்த கடவுளுக்காக கட்டப்பட்டது? சந்திர கடவுள் சின். எகிப்து இளவரசர் இரண்டாம் ராமேசஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம் எது? அபு சிம்பல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.